வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் முகமது. தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மை குறித்த தேசிய இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். நக்சல் தீவிரவாதத்தை ஆதரிப்பவரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக எதிர்க்கட்சிகள் நிறுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் நடப்பு பருவத்திற்கான உரம் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இலங்கையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் திரு ரணில் விக்ரமசிங்கவை இம்மாதம் 26ஆம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துரந்த் கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி இன்று டைமண்ட் ஹார்பர் அணியை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இயற்கை வேளாண்மை குறித்த தேசிய இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். இந்திய வேளாண் ஆராய்ச்சி கவுன்சில் இந்த இயக்கத்தை தொடங்கியுள்ளது. இந்த திட்டத்திற்கான நிதி உதவிக்கு மத்திய அரசு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் ஒப்புதல் அளித்தது. 15வது நிதி ஆணையம் இந்த இயக்கத்திற்கு 2481 கோடி ரூபாயை ஒதுக்க பரிந்துரைத்துள்ளது. இதில் மத்திய அரசின் பங்கு 1584 கோடி ரூபாயாகும். மாநில அரசுகள் சார்பில் 897 கோடி ரூபாய் வழங்கப்படும். தேசிய இயற்கை வேளாண்மை இயக்கமானது மண் வளத்தை மேம்படுத்துதல், சுற்றுச்சூழல் அமைப்புகளை மீட்டெடுத்தல் ஆகியவற்றில் கவனம் செலுத்தும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றத்தால் சாகுபடியின் போது ஏற்படும் பாதிப்புகளை விவசாயிகள் சமாளிக்கும் வகையில் அவர்களுக்கு பல்வேறு யோசனைகளையும் இந்த இயக்கம் வழங்க உள்ளது. நக்சல் தீவிரவாதத்தை ஆதரிப்பவரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக எதிர்க்கட்சிகள் நிறுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். கொச்சியில் நேற்று நடைபெற்ற அக்கட்சியின் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய அவர், நக்சல் தீவிரவாதத்திற்கு எதிராக பழங்குடியினர் மற்றும் காவல்துறையை ஒருங்கிணைத்து ஏற்படுத்தப்பட்ட சல்வா ஜுடும் அமைப்பை சட்டவிரோதம் என்று தீர்ப்பளித்தவர் திரு சுதர்ஷன் ரெட்டி என்று கூறினார். இந்த தீர்ப்பு அளிக்கப்படாமல் இருந்திருந்தால் 2020ஆம் ஆண்டுக்கு முன்பே நாட்டில் நக்சல் தீவிரவாதம் முடிவுக்கு வந்திருக்கும் என்று கூறினார். இடதுசாரிகளின் நிர்பந்தத்தின் பேரில் திரு சுதர்ஷன் ரெட்டியை வேட்பாளராக காங்கிரஸ் நிறுத்தியுள்ளதாகவும் திரு அமித் ஷா குற்றம் சாட்டினார். நாட்டில் நடப்பு பருவத்திற்கான உரம் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. நாட்டின் உரத் தேவை 143 லட்சம் மெட்ரிக் டன்கள் என்றும், ஆனால் அதற்கு அதிகமாக 183 லட்சம் மெட்ரிக் டன் கையிருப்பில் உள்ளதாக மத்திய ரசாயன மற்றும் உரத்துறை தெரிவித்துள்ளது. ஏற்கனவே 155 லட்சம் மெட்ரிக் டன் உரம் விற்பனை செய்யப்பட்டுள்ளதாகவும், டை அமோனியம் பாஸ்பேட் 49 லட்சம் மெட்ரிக் டன் இருப்பில் உள்ளதாகவும் அந்த அமைச்சகம் கூறியுள்ளது. கடந்த 10 ஆண்டுகளில் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு யூரியா உற்பத்தி அதிகரித்துள்ளது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நடப்பு நிதியாண்டில் 306 லட்சம் மெட்ரிக் டன்னுக்கும் அதிகமான யூரியா உற்பத்தி செய்யப்பட்டுள்ளதாகவும், இது கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு மேற்கொள்ளப்பட்ட உற்பத்தியை விட 35% அதிகம் என்றும் மத்திய அரசு கூறியுள்ளது.
செமி கண்டக்டர் துறையில் இந்தியா மிகப்பெரிய அளவில் வளர்ந்து வரும் நிலையில் இது தொடர்பான 4 நாள் மாநாடு புதுதில்லியில் அடுத்த மாதம் 2ஆம் தேதி தொடங்கவுள்ளது. இந்த மாநாட்டை பிரதமர் திரு நரேந்திர மோடி தொடங்கி வைக்க உள்ளதாக தில்லியில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய மின்னணு மற்றும் தகவல் தொழில்நுட்ப அமைச்சகத்தின் செயலாளர் திரு எஸ் கிருஷ்ணன் தெரிவித்தார். இந்த மாநாட்டை ஒட்டி நடைபெற உள்ள கண்காட்சியில் ஜப்பான், தென்கொரியா, சிங்கப்பூர் மற்றும் மலேசியா ஆகிய நாடுகளின் அரங்குகள் இடம்பெறவுள்ளதாக அவர் கூறினார். இதைத் தவிர 18 நாடுகள் மற்றும் ஆசிய அளவில் செமிகண்டக்டர் துறையில் முன்னணியில் உள்ள நிறுவனங்கள் பங்கேற்கும் கண்காட்சிக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். செமிகான் இந்தியா 2025 என்ற பெயரில் நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் 9 மாநில அரசுகள் பங்கேற்க உள்ளதாக திரு எஸ் கிருஷ்ணன் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரி கவுன்சில் கூட்டம் அடுத்த மாதம் 3 மற்றும் 4 ஆகிய தேதிகளில் புதுதில்லியில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன் தலைமையில் நடைபெறவுள்ள இந்த கூட்டத்தில் முக்கியமான பல்வேறு முடிவுகள் எடுக்கப்பட உள்ளன. ராஜஸ்தானில் கடந்த டிசம்பர் மாதம் நடைபெற்ற இந்த கவுன்சில் கூட்டத்தில் செறிவூட்டப்பட்ட அரிசி மீதான வரியை 5% குறைத்தது உட்பட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. மூன்றாவது சர்வதேச இளம் பௌத்த அறிஞர்களின் மாநாடு புதுதில்லியில் நேற்று நடைபெற்றது. India, Russia, Vietnam, Cambodia, Ilangai, Myanmar உள்ளிட்ட நாடுகளைச் சேர்ந்த இளம் அறிஞர்கள், பேராசிரியர்கள், துறவிகள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். டிஜிட்டல் யுகத்தில் கலாச்சாரங்களுக்கு இடையிலான உரையாடல், அசோகரின் மாதிரி அரசு, குரு சிஷ்ய உறவின் மூலம் பாரம்பரிய அறிவு பரிமாற்றம், நவீன யுகத்தில் புத்த தர்மத்தை எவ்வாறு பரப்புவது உள்ளிட்டவை தொடர்பாக இந்த மாநாட்டில் விவாதிக்கப்பட்டதாக மத்திய கலாச்சார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. டாக்டர் அம்பேத்கர் சர்வதேச மையத்துடன் கலாச்சார அமைச்சகமும் இணைந்து இந்த மாநாட்டுக்கு ஏற்பாடு செய்திருந்தன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தேசிய விண்வெளி தினம் நாடு முழுவதும் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. சந்திரனில் இந்தியா வெற்றிகரமாக விக்ரம் லேண்டரை தரையிறக்கிய நாளை ஆண்டுதோறும் தேசிய விண்வெளி தினமாக கொண்டாடப்படும் என்று மத்திய அரசு அறிவித்திருந்தது. இந்த ஆண்டு ஆரியபட்டா முதல் ககன்யான் வரை என்ற மையப்பொருளில் கருத்தரங்கம் மற்றும் கண்காட்சிகள் உள்ளிட்டவற்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
இலங்கையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் திரு ரணில் விக்ரமசிங்கவை இம்மாதம் 26ஆம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அவர் பிரதமராக இருந்தபோது அரசு பணத்தை தவறாக பயன்படுத்தி வெளிநாட்டு பயணம் மேற்கொண்டதாக குற்றம் சாட்டப்பட்டு நேற்று அவர் கைது செய்யப்பட்டார். பின்னர் கொழும்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். உடல்நிலையை கருதி அவர் தாக்கல் செய்துள்ள ஜாமீன் மனு விரைவில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரும் மக்களவை முன்னாள் உறுப்பினருமான சுதாகர் ரெட்டி நேற்று ஹைதராபாத்தில் காலமானார். அவருக்கு வயது 83. உடல்நலக்குறைவு காரணமாக தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளராக 2012ஆம் ஆண்டு முதல் 2019ஆம் ஆண்டு வரை பணியாற்றியுள்ள அவர் நல்கொண்டா தொகுதியிலிருந்து இரண்டு முறை மக்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். மஹபூப் நகர் மாவட்டத்தில் பிறந்த சுதாகர் ரெட்டி மாணவ பருவத்தில் அரசியலில் நுழைந்து பின்னர் படிப்படியாக முன்னேறி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் பொறுப்பை ஏற்றார். துரந்து கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி இன்று டைமண்ட் ஹார்பர் அணியை எதிர்கொள்ள உள்ளது. இந்த போட்டி கொல்கத்தாவில் இன்று மணி 5:30க்கு தொடங்கவுள்ளது. இதில் பட்டம் வெல்லும் அணிக்கு 1 கோடியே 21 லட்சம் ரூபாயும், இரண்டாவது இடத்தை பெறும் அணிக்கு 60 லட்சம் ரூபாயும் பரிசுத் தொகையாக வழங்கப்படும் என்று போட்டி அமைப்பாளர்கள் அறிவித்துள்ளனர். 12வது ஆசிய கோப்பை ஹாக்கிப் போட்டி பீகார் மாநிலம் ராஜ்கீர் நகரில் வரும் 29ஆம் தேதி தொடங்குகிறது. அடுத்த மாதம் 7ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இந்தியா ஏ பிரிவில் இடம்பெற்றுள்ளது. அந்த பிரிவில் சீனா, ஜப்பான், கஜகஸ்தான் ஆகிய நாடுகளும் இடம்பெற்றுள்ளன. பி பிரிவில் தென்கொரியா, மலேசியா, பங்களாதேஷ், சீன தைபே ஆகிய அணிகள் இடம்பெற்றுள்ளன. இந்த போட்டியில் சாம்பியன் பட்டம் பெறும் அணி அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள உலகக்கோப்பை போட்டிக்கு நேரடியாக தகுதி பெறும். 20 வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் காஜல் தங்கப்பதக்கம் வென்றார். பல்கேரியாவில் நடைபெற்ற இந்த போட்டியின் மகளிர் 72 கிலோ எடைப்பிரிவில் காஜல் 8-6 என்ற புள்ளிக்கணக்கில் சீனாவின் யூகி லூயை வென்றார். 53 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சாரிகா போலந்தின் இலானா ஆல்னச்சை தோற்கடித்து வெண்கலப் பதக்கம் வென்றார். 50 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் ஸ்ருதி ஜெர்மனியின் ஜோசபின் ரஞ்சை 6-0 என்ற புள்ளிக்கணக்கில் வீழ்த்தி வெண்கலப் பதக்கம் வென்றார். ஆடவருக்கான கிரேக்கோ ரோமன் 60 கிலோ எடைப்பிரிவில் இந்தியாவின் சுராஜ் பிரான்சின் லூகாஸ் கோவை தோற்கடித்து வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 2 தங்கம், 4 வெள்ளி மற்றும் 3 வெண்கலம் உள்ளிட்ட 9 பதக்கங்களை வென்றுள்ளது. ராஜஸ்தான் மற்றும் குஜராத் மாநிலங்களில் இன்று கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இமாச்சல் பிரதேஷ், உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்யும் என்றும், ஹரியானா மாநிலத்தில் பெய்து வரும் மழை வரும் 27ஆம் தேதி வரை நீடிக்கும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கன் பகுதி, மத்திய மகாராஷ்டிரா உள்ளிட்ட பகுதிகளில் வரும் 26ஆம் தேதி அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் அந்த மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயற்கை வேளாண்மை குறித்த தேசிய இயக்கத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று புதுதில்லியில் தொடங்கி வைக்கிறார். நக்சல் தீவிரவாதத்தை ஆதரிப்பவரை குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக எதிர்க்கட்சிகள் நிறுத்தியுள்ளதாக பிஜேபி மூத்த தலைவர் திரு அமித் ஷா குற்றம் சாட்டியுள்ளார். நாட்டில் நடப்பு பருவத்திற்கான உரம் போதுமான அளவு கையிருப்பில் உள்ளதாக மத்திய அரசு கூறியுள்ளது. இலங்கையில் கைது செய்யப்பட்ட முன்னாள் பிரதமர் திரு ரணில் விக்ரமசிங்கவை இம்மாதம் 26ஆம் தேதி வரை காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. துரந்த் கோப்பை கால்பந்து இறுதிப் போட்டியில் ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணி இன்று டைமண்ட் ஹார்பர் அணியை எதிர்கொள்கிறது. இத்துடன் செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.